இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான tamil cinema news அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் புதிய புதிய படைப்புகள்லாம் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அது ஈக்குவலா ரெண்டு சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் சங்கத்துல சில பல முடிவுகள்லாம் ஏற்படுத்திருந்தாங்க. கடந்த சில வாரங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய பெரிய படங்கள் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. அதனால சின்ன பட தயாரிப்பாளர்கள் எல்லாருமே தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஸோ தியேட்டர்ஸ் லாக் பண்றதுல இருந்து படம் ரிலீஸ் பண்ற வரைக்கும் நீங்க எங்களை சப்போர்ட் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு சங்கம் என்ன முடிவு எடுத்திருந்தாங்க அப்படின்னா, பெரிய படங்கள் ரிலீஸ் டேட்ல நீங்களா முடிவு பண்ணக்கூடாது, சங்கத்திலிருந்து ஒரு தேதி கொடுப்பாங்க, அந்த ஷெட்யூல் படி தான் நீங்க பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கத்திலிருந்து ஒரு முடிவு வந்திருக்கு. பட் என்னதான் அப்படி முடிவு பண்ணாலும் சின்ன படத்துக்கு தியேட்டர் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறைகள் இன்னைக்கு வரைக்கும் தான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பெரிய படங்கள் மட்டும் தான் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அக்டோபர் மாசம் முதல் வெள்ளிக்கிழமை ஐந்து படங்கள் ரிலீஸ் ஆகுது. என்னென்ன படங்கள் அப்படின்னா, samuthirakani அவருடைய நடிப்புல Aandevathai அப்படின்ற படம், உதயா அவருடைய நடிப்புல UtharavuMaharaja, ஜெய் அவருடைய நடிப்புல Jarugandi, vishnu vishal அவருடைய நடிப்புல ராட்சசன், இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுது. அதே மாதிரி இப்போ ரெண்டு பெரிய நடிகர்களுடைய படங்களும் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஒன்று விஜய் சேதுபதியினுடைய நைன்டி சிக்ஸ், அதுக்கப்புறம் விஜய் தேவர்கொண்டா அவருடைய nota படங்கள். ஸோ இந்த ரெண்டு பெரிய படங்கள் ஜாயின் ஆன உடனே அந்த படங்கள் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நாலு படங்கள், அந்த படங்களுடைய ரிலீஸ் டேட் தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. vivek அவருடைய நடிப்புல Ezhumin படமும் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அஃபிஷியல் டேட் தான் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ அவங்க டேட் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, அக்டோபர் எயிட்டீன் தான் ரிலீஸ் பண்ண போறதா. ஸோ நான் சொன்ன அந்த நாலு படங்களையும் இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகிறனால அந்த நாலு படங்களுடைய டேட் சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த நாலு படங்களுடைய தயாரிப்பாளர்களும் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு கரெக்டான ஒரு டேட்டு, கரெக்டான தேட்டர்ஸ் கொடுங்க, எவ்வளோ பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகுதோ எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் மனுவும் அளிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்தெந்த படங்கள்லாம் அக்டோபர் மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க நான் அந்த வரிசைப்படுத்துற பட்டியலில் எந்த படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.